வழி தாங்க முடியே எங்க குக்கா மொக்கா கொட்டினதை கொடுத்து அங்கனியா கொட்டணும் தப்பா மிஸ் கதை விட்டாங்க பரவாயில்ல குள்ள உள்ளே அப்போ உ சுண்ணாம்பு சுண்ணாம்பு சொல்லுகிறே இதைக் காணவும் கண்டு நாணவும் எனக்கு காரணம் உண்டென்றால் அவமானம் ஓ மக்கென்று ஐம் சோரி என்புடி சிறை பிடிக்காடி எதுக்கு இப்படி என்ன பார்க்கறேன் புரியுதியா என்னடா இவன் நம்மளை எல்லாம் சொல்றான் ஆனா இவன் மட்டும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு சிகர்ட் பிடிக்க வாரியான்னு இமேஜ்

யார்ட்டையும் சொல்லாத பிளீஸ் யார்கிட்டையும் சொல்லிடாதா கண்ணாஸ் உங்க எல்லாரையும் கூப்பிடுறேன் எல்லாரும் வாங்க சீக்கிரம் வாங்க உங்க எல்லார்ட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என் தலையை சீக்கிரம் பெரு உங்ககிட்ட குட் நைட் சொல்ல சொன்னார் காப்பாத்தி விட்டோம்ல சிவா என்னடா இது தாண்டா என்னடா இதுல கல்யாண நீ கண்ணால பார்த்துட்டு போய் என்ன தீர விசாரிச்சிருக்கணும் சரி இப்ப விசாரிக்கிறேன் சொல்லு நீ அவகிட்ட உன் காதல சொல்லதே இல்லையா எனக்கு தான் முத்துமால வாங்க ஜுவல்லரி ஷாப் கல்யாணத்துக்குன்னா பத்து நாள் தான் வெளிய வெளியும் போகாம யாருக்கண்ணே படாம தங்க கையாட்டு தூண்டு பிள்ளைய இருந்துக்க திருஷ்டிப்பட்டா வருஷத்துக்கு ஒரு சீக்கிரமா ரெடி பண்ணுங்க

நீ மட்டும் பாஸ்போர்ட் காலத்துல இருக்கலாம் என்ன மாதிரி ஆட்கள் இப்படி இருக்க கூடாதோ அண்ணா நீங்க சூப்பர் பாஸ்ட் தேங்க்யூ குஞ்சரி சி மஞ்சரி இது பசங்க இருக்கிற ஏரியா நீ லிமிட் தாண்ட கூடாது ஏற்கனவே இங்க ஒரு பொண்ணு நுழைஞ்சுதான் குண்டக்க மண்டக்க ஆகி போச்சு இப்ப நீ வேற வேண்டி ஹலோ கிளாட் மீட்யூ சிவா அந்த கீழே வர சொல்லியா குட் மார்னிங் என்னடா மறைக்கிறா மறைச்சு நான் தான் மறைச்சேன்னு சில விஷயங்களை மறைக்கணும்னு பார்த்தேன் முடியல தண்ணி அடிச்சா மறைக்க முடியுமா

ஹீரோயின் தன்னோட கல்யாண பத்திரிக்கையை கொண்டு வந்து ஹீரோ கிட்ட ஹீரோவும் தொட்டும் தொடாம பட்டும் படாம அந்த இன்விடேஷனை வாங்கி தமுக்கமா வச்சுக்கு வாராம் ஆனா இவருக்கும் அவங்க மேலதான் லவ்வான் அது பாருங்க ஒரு மேட்ரு ரெண்டு பேரும் தங்களோட லவ்வ ஒருத்தருக்கு ஒருத்தர் கடைசி வரைக்கும் சொல்லிக்கவே மாட்டாங்களாம் என்னங்கடா டே என்ன ஏதாவது நேஷனல் அவார்டு படம் என்னடா சிவா முதல்ல தான் வேண்டாட அப்பவும் அடிச்சேன் இப்ப உனக்கு இவ்வளவு நாள் நம்ப முடியல

ஏமரி பட்டிக்கை கால் தப்பு செய்யலான்னு அர்த்தமா அப்ப ஏன் பார்த்த உடனே துளமல ஆசைப்பட்டன அது தப்பு அவளுக்காக உருக்கி தவிச்சேன அதுவும் தப்பு அவள பாக்க முடியுமா பழக முடியுமான்னு அதுவும் தப்பு இதெல்லாம் தப்பு எப்ப தெரியுமா தெரிஞ்சுக்கிட்டேன் அவ கல்யாண பத்திரிகையை உண்மையில கொண்டு வந்து கொடுத்தப்படா இப்போ சொல்றேன் திருவத்தமா ஜல்ல திறந்திருந்த நான் ஆனா மரபுகளை மீற விரும்பாத அவள சங்கடப்படுத்த நான் விரும்பல அவ மதிக்கிற மரப இப்ப நான் மதிக்கிறேன் நல்லபடியா கொண்டாட பிளீஸ் உங்க சந்தோஷத்துக்காக நான் வாசிக்கிறேன் திலோத்தமா சந்தோஷத்துக்காக நான் அடுக்கி வாசிக்கிறேன் இதுதான் முடிவா இதை பத்தி இத பத்தி இனிமே எதும் பேச வேணாம்